உனக்கு தேவையான விஷயத்தை நீ பெற வேண்டும் என்றால் எந்த இடத்திலும் தயக்கம் காட்டாமல் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த சஷ்டியின் விடியலில் உன்னுடைய வாழ்க்கையையே திசை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. இந்த விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க இந்த கந்தன் நான் வந்திருக்கின்றேன். என்னவென்று கேட்டால் அப்பன் உன்னை தேடி வந்ததற்கான காரணத்தை நீ புரிந்து கொள்வாய். விடிந்திருக்கின்ற இந்த பொழுது சஷ்டியோடு உனக்கு கூடி வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட பொழுது, கந்தனுக்கு உகந்த நாளான இன்று நான் உன் முன்னால் தோன்றியிருக்கிறேன் என்றால் அது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய புண்ணியமான விஷயம் அல்லவா? என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சரி, என்றாவது ஒரு நாள் எல்லாம் மாறும், நம் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடக்கும் என்ற உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் இன்று உன் அப்பன் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கை எப்பொழுதுமே உன்னை ஒவ்வொரு திசையில் அழைத்துச் செல்லும் பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது உனக்குள் தைரியங்கள் வர தொடங்கிவிட்டது. ஏதோ ஒன்று நம் வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்கும் கந்தன் இருக்கும் பொழுது நாம் அதை பற்றி எப்பொழுதுமே கவலைப்படக்கூடாது என்று என் பிள்ளை நீ நினைக்க தொடங்கிவிட்டாயல்லவா? உன்னுடைய இந்த எண்ணங்கள் தான் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல காத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்களுக்குள் தலையிடுவதும் தேவையில்லாத கருத்துக்களை பகிர்வதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை அழித்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா நிலையையும் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் இனிமேல் நீ மனநிறைவோடு பெற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடந்த பல சூழ்ச்சிகளுக்கு முடிவு கட்ட வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. எல்லாமும் வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள். எந்த விஷயமும் எதிர்பாராமலோ அல்லது எதேச்சையாகவோ நடந்த விஷயம் கிடையாது. உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றி உனக்கு தெரியுமோ இல்லையோ, உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும்.
என்ன செய்து விடுவார்கள் பார்க்கலாம் என்று நினைத்து உன் வாழ்க்கையில் இவர்கள் ஏற்படுத்திய பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் இன்று அவர்களுக்கே எதிராக திரும்பிச் சென்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதையெல்லாம் நினைத்து நினைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் பல இன்னல்கள் சென்று சேர்ந்து விட்டது. தனக்கு கெடுதலையே நினைத்தவர்களுக்கும் நல்லதை நினைக்கின்ற பிள்ளைதான் நீ. ஆனாலும் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலைகள், இவர்கள் தனக்கு கொடுத்த கஷ்டங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னையே மிகுந்த சோதனைக்கு ஆளாக்கி விட்டது. உனக்கே மனதிற்குள் மிகுந்த துன்பங்களை கொடுத்து விட்டது. இனி நடக்கப் போவது என்ன என்பதனையும் இந்த வாழ்க்கை நமக்கு தரப்போவது என்ன என்பதனையும் உணர வேண்டும் என்கின்ற ஆவல் உனக்கு வந்துவிட்டது. மற்றவர்களுக்கு கெடுதலையே நினைக்காமல் நல்லதையே நினைக்கின்ற நமக்கு இந்த வாழ்க்கை அப்படி என்னதான் கொடுக்கும் என்று நாமும் பார்த்து விடலாமே என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. முருகா, உன்னையே கதி என்று வணங்கிக் கொண்டிருக்கின்ற என் வாழ்க்கையில் இத்தனை சோதனைகளை கொடுக்கிறாய். நான் எப்பொழுதுமே தனக்கு கெடுதலை செய்தவர்களுக்கும் நல்லதையே நினைக்கிறேன். அப்படி இருந்தும் எனக்கு எந்த நல்லதையும் யாரும் நினைப்பதில்லை. இனிமேல் நான் இப்படியே இருப்பதில் என்ன பலன் என்று சொல்லி தானும் மற்றவர்களின் மீது இரக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு குழந்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தடமாறி சென்றுவிடும். எப்பொழுதும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு எந்த நொடியிலும் தெய்வத்தின் மீது கொண்ட அன்பினை இழக்காமல் யார் இந்த வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்கின்றார்களோ அவர்களுக்கு வெற்றி என்பது எப்பொழுதும் உறுதியான விஷயமாக இருக்கும். தான் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவர்கள் கைகளில் நிச்சயமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் தான் நினைத்தது மட்டுமல்ல, தான் நினைக்காத பல விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய திறமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இது போன்ற குழந்தைகள் ஒரு பொழுதும் தெய்வத்தை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தெய்வமே தானாக இவர்களை தேடி ஓடோடி வருவார்கள். என்னதான் இவர்கள் இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் தொலைத்தாலும், தான் நினைத்ததையெல்லாம் பெற முடியாமல் இருந்தாலும், அத்தனை விஷயங்களுக்கும் இவர்கள் பெறுவதற்கான தகுதி இல்லாமல் இருந்தாலும் தெய்வத்தின் அன்பை பெற்றிருக்கிறார்கள்.
தெய்வத்தின் அன்பை பெறுவதற்கு அத்தனை தகுதியும் உனக்கு இருக்கிறது. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகிறது என்றால் அது உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் சூழ்ச்சி. ஆனால் ஒரு பொழுதும் தெய்வத்தின் அன்பினை பெறுவதற்கு உனக்கு தடங்கல்களை உருவாக்க யாராலும் முடியாது. தெய்வம் நினைத்தால் மட்டுமே அது முடியும். அப்படியானால் தெய்வம் உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நிறைந்து நிற்கிறான் என்பது உன் மனதில் இருக்க வேண்டும். இன்று இந்த சஷ்டி நாளில் உன்னுடைய இல்லத்தில் உன் அப்பன் நிச்சயமாக இருக்கிறேன் என்பதனை மனதில் வைத்துக்கொண்டு என்ன செய்தாலும் சரி, எந்த விஷயத்தை நடத்தினாலும் சரி, நீ எந்த இடத்திலும் சோர்ந்து போய்விட வேண்டாம். எந்த இடத்திலும் கலங்கி நிற்க வேண்டாம். உன்னை சுற்றி நான் வந்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வெற்றியை உறுதி செய்யும் வரை நான் அங்கிருந்து செல்ல மாட்டேன். உனக்கான நம்பிக்கையை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் வரை உன் அப்பன் உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தில் இத்தனை காலமும் சரியான பதில் கிடைக்காமல் சரியான முடிவினை பெற முடியாமல் என் குழந்தை தவித்து நின்று கொண்டிருந்தாயோ, அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை திசை மாற்றப் போகிறது. அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்கப் போகிறது. எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் நீ அணு அணுவாக ரசித்து வாழ வேண்டும். வாழ்க்கை ஒரு முறைதான். அதிலும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைத்தே இங்கு பாதி பேரின் வாழ்க்கை கடந்து சென்று விடுகிறது. ஆனால் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு பிறந்த குழந்தை. உனக்கு வாழ்க்கையில் எந்த இன்னல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தூசு போல தட்டிவிட்டு உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த இடத்தில் உன் வெற்றியை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதையும் உனக்கு கொடுத்து உன்னை நான் நிலைப்படுத்துவேன் என்பதனை மறந்து விடாதே. எல்லாமும் உன்னை வந்து சேரும் பொழுது நிச்சயமாக உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை வந்து சேர்வார்கள். ஒருவேளை அது கூட உன் வாழ்க்கையை திசை மாற்றி விடலாம் அல்லவா? இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கிறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்காமல் போகிறது என்று சொல்லி நீ எதற்கும் வருத்தப்படாதே. நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான். எதிர்பாராத நேரத்தில் பல விஷயங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்து உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கந்தன் அருள் இருக்கும் வரை என் குழந்தைக்கு பயம் எதற்கு? நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் எதற்கு? அப்பனை எண்ணி சரவணபவ என்று தினம் தினம் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். எந்த இன்னல்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை இந்த கந்தனின் வேல் காப்பாற்றும் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். அப்பனை நம்பிய பிள்ளை இன்று சஷ்டியில் தான் நினைத்ததை நிச்சயமாக அடைந்தே தீருவாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.